Vintage Vadivelu comeback, பல கெட்டப்பில் அசத்தும் GANGERS. GANGERS படத்தோட ட்ரெய்லர் பற்றியும் வடிவேலு அவரோட கெட்டப்பை பற்றியும் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எந்த ஒரு மீம் டெம்ப்ளேட் எடுத்தாலும் அதில் கணக்கச்சிதமாக பொருந்தக்கூடியவர் வடிவேலு ஒருவர் மட்டும்தான். நகைச்சுவையில் பின்னி பெடல் எடுக்கக்கூடிய இவர் சிறிது காலம் சினிமாவிலிருந்து விலகி இருந்தாருன்னு சொல்லலாம். அதன் பிறகு கம்பேக் கொடுத்த நிலையில மாமன்னன் படம் வடிவேலுவை வேறு ஒரு பரிணாமத்தில் காட்டுச்சு. அதுவும் ரசிகர்களால் கொண்டாடப்பட்டது. இந்த சூழ்நிலையில தலைநகரம் படத்திற்கு பிறகு மீண்டும் GANGERS படத்தின் மூலமா இணைஞ்சிருக்காங்க சுந்தர் சி மற்றும் வடிவேலு கூட்டணி. இப்படம் இந்த மாதம் வெளியாக உள்ள நிலையில ட்ரெய்லர் இப்போ வெளிவந்திருக்கு. அதுல பணத்தை திருடுறதுக்காக சுந்தர் சியோட வடிவேலுக்கு கூட்டணி போட்டுள்ள நிலையில பல கெட்டப்ல அசத்தி இருக்காரு. இதை பார்க்கும்போது விண்டேஜ் வடிவேலு கம்பேக் கொடுத்தது போல தான் தெரியுது. GANGERS படத்துல இளமையான தோற்றம், வயதான தோற்றம் மற்றும் பாட்டி தோற்றம் அப்படின்னு பல கெட்டப்ல வடிவேலு வந்து அசத்தி இருக்காரு. படம் பக்கா காமெடி என்டர்டைன்மெண்ட் படமா இருக்கும் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவு கூட சந்தேகம் இல்லை. வடிவேலுக்கு இந்த படம் மீண்டும் தமிழ் சினிமாவில் பெயர் கொடுக்கும் படமாக அமைய போகுது. GANGERS வெளியான ட்ரெய்லர் வெளியானதுலேருந்து இந்த படத்தை பார்க்கறதுக்கு ரசிகர்களிடையே ஆர்வம் அதிகமாகிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். வடிவேலோட கம்பேக் பற்றியும் இந்த படத்தில் வடிவேலோட கெட்டப்பை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பல சினிமா செய்திகளுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.